அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கல் ஒன்று அழுகிறத பார்த்துட்டு ஏன் அழுகிற அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அந்த கல் சொல்லுச்சு, அல்லாஹ் குரான்ல வகூதுஹன்னாசு வல் ஹிஜாரா, நரகத்தினுடைய எரிபொருட்கள் எல்லாம் கற்கள் என்பதாக கூறியிருக்கிறான். எனவே நரகத்தை நினைச்சு நான் அழுதுகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அந்த கல் சொல்லுச்சு. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் இந்த கல்லை நீ நரகத்துல போட்டுறாத அப்படின்னு சொல்லி. அப்புறம் அந்த கல்லுக்கு ஆறுதல் சொன்னாங்க. அந்த கல்லும் அழுகிறத நிப்பாட்டுச்சு. அப்புறமா மூசா அலைஹிஸ்ஸலாம் போயிட்டாங்க. கொஞ்ச காலத்திற்கு பின்பு மீண்டும் அந்த பக்கம் வந்தாங்க. அந்த கல் அழுதுகிட்டே இருந்துச்சு. நான் தான் அன்னைக்கே உனக்கு அல்லாட்ட சுபச்சோபனம் பெற்று சொன்னனே, நீயே மீண்டும் அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு அந்த கல்லுட்ட கேட்ட உடனே அந்த கல்லு சொல்லுச்சு, எனக்கு நரகத்திலிருந்து விடுதலைய சுபசோபனத்தை எனக்கு அழுகை தான் பெற்று கொடுத்துச்சு. எனவே அந்த நல்வாய்ப்பை பெற்றுத்தந்த அழுகையை நான் எப்படி விடுறது, அதனாலதான் நான் அழுதுகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அந்த கல்லு சொல்லுச்சான். ஆக அன்பிற்குரியவர்களே, நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னு சொன்னா மீண்டும் மீண்டும் அந்த நற்செயல்களை நாம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்துல துவா கேட்கணும். அல்லாஹ் அதை கபூல் செஞ்சுட்டான்னா எனக்கு தான் எல்லாம் நிறைவேறிடுச்சுல என்று நாம் அமைதியாக இருந்து விடாமல் மீண்டும் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கொண்டே இருக்க வேண்டும். இஸ்திகுஃபார் செய்யணும், தௌபா செய்யணும், தொடர்ந்து நல்ல அமல்கள்ல நாம ஆர்வம் செலுத்திக்கிட்டே இருக்கணும். நமக்கு எது நல்லது கிடைப்பதற்கு காரணமாக இருந்ததோ அதை நாம் எப்பொழுதும் விட்டுவிடக் கூடாது என்பதை இந்த கல் நமக்கு உணர்த்துகிறது. உணர்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக.